இல்லைங்கிறேன், போகலங்கிறேன். இப்படி இங்க ஒரு லூசு உளறிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா இங்க நீதிபதிங்கிற போர்வையில் இருக்கிற எஸ்பி யாதவ் சொல்றாரு, அவங்க எல்லாம் தடுக்கிறதுக்கு போனாங்க, தங்களுடைய பெரும் முயற்சியை செலவு பண்ணி தடுத்து பார்த்தார்கள். இவங்க தடுக்க போனாங்களா? அத்வானி என்ன சொல்லிட்டு போனார் தெரியுமா? ரத யாத்திரையின் போது கரசேவர்களை அழைக்கின்ற பொழுது அவர் சொன்ன வார்த்தை வீடியோ பதிவில் இருக்கின்றது, சிபிஐ தாக்கல் செய்த ஆதாரங்களில் ஒன்றாக இருக்கின்றது. சிபிஐ தாக்கல் செய்த ஆதாரங்களில் இல்லை என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால் தொலைக்காட்சி வீடியோ பதிவுகள் இருக்கு. அத்வானி சொன்ன வார்த்தை, கரசேவை என்பது பஜனை பாடுவது அல்ல, நாம் செய்ய போகின்ற இந்த கரசேவை என்பது மண்வெட்டிகளால் ஆன கரசேவை, கடப்பாறைகளால் ஆன கரசேவை. தெளிவாக டிக்ளேர் பண்ணிட்ட ஆள் அத்வானி. இப்படி சொல்லி கரசேவை செய்த நபரை நீதிமன்றம் சொல்லுது, நீதிபதி சொல்றாரு தடுக்கிறதுக்கு போனாங்க. அப்ப நம்ம விளங்க வேண்டியதுதான், ஓஹோ தடுக்க போனாங்களோ, அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம் பார்சல். யாருக்கு? தீர்ப்பு சொன்ன நீதிபதிக்கு கேரளாவோ வேற எந்த மாநிலம் பாக்கியா இருக்குதோ அங்க அங்க ஒரு ஊத்தப்பம் பார்சல். பரவாயில்லையே, நம்ம கூட இதை பிளான் பண்ணலையே, இவ்வளவு காலமா பேட்டி எடுத்தாங்க, நம்ம கூட இதை சொல்லலை, எப்படி நீதிபதிக்கு இப்படி ஒரு சிந்தனை வந்துச்சுன்னு இப்ப தனியா பேசிக்கிட்டு இருப்பாங்க. எப்படி உங்களுக்கு இப்படி ஒரு சிந்தனை வந்துச்சு? அது தன்னா உதிச்சிச்சு. எப்படிப்பட்ட ஒரு அப்பட்டமான ஒண்ணு செய்யறாங்க பாருங்க. அடுத்து இவங்க சொல்றது திட்டமிட்டு நடக்கலங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது நீதிபதி நீதிமன்றம் சொல்வது என்ன? ஆதாரங்கள் எதுவுமே ஏற்புடையதா இல்லை. உனக்கு என்ன ஆதாரம் வேணும் சொல்லு? சட்டத்தின்படி தீர்ப்பளிப்பதற்கு உனக்கு என்ன ஆதாரம் வேணும்? இருபத்தி எட்டு வருட விசாரணைங்க, சும்மா கிடையாது. இருபத்தி எட்டு வருடமாக விசாரித்து பல்வேறு ஆவணங்களை திரட்டி எட்நூத்தி ஐம்பது சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கிறாங்க சிபிஐயால். எட்நூத்தி ஐம்பது பேர் சாட்சியம் அளித்திருக்கிறார்கள். ஏழாயிரம் ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இருபத்தி எட்டு வருடம் இந்த இரண்டையும் இவங்க பார்த்துப்புட்டு சொல்றாரு ஆதாரமே இல்லை. எப்ப எட்நூத்தி ஐம்பது சாட்சியில ஒரு சாட்சி கூட தேரலையா? ஏழாயிரம் ஆவணங்கள்ல ஒரு ஆவணம் கூட இவர்கள் தான் குற்றவாளி என்பதற்குரிய ஆதாரமா இல்லையா? ஒரு நபர் வேண்டாம், எல்லா நபர்களும் என்று கிடையாது. மொத்தமா நாற்பத்தி ஒன்பது பேர் மேல குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுச்சு ஆதாரங்களோட. அதுல பதினாறு பேர் செத்து போயிட்டாங்க. வழக்கு இருபத்தெட்டு வருஷமா நடந்தா இருப்பாங்களா யாராவது? பதினாறு பேர் செத்து போயிட்டாங்க, மிச்சம் உள்ளது முப்பத்தி ரெண்டு பேர். அப்ப நாற்பத்தி ஒன்பது பேர் மேல குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. அதற்குரிய ஆதாரங்களாகத்தான் ஏழாயிரம் ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதுல ஆடியோ ஆதாரம் இருக்கு, வீடியோ ஆதாரம் இருக்கு, புகைப்பட ஆதாரம் இருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு சிபிஐ நீதிமன்றம் சொல்லுது ஆதாரமே இல்லை, போதுமானதா இல்லை, ஏற்புடையதா இல்லை, புகைப்படத்தை ஏத்துக்க முடியாது, வீடியோ வீடியோ கிளியரா இல்லை. நீ என்ன சினிமா படமா பாக்குற வீடியோ கிளியரா பாக்குறதுக்கு?
வீடியோ கிளியரா இல்ல, HD குவாலிட்டியில இல்ல, ஆடியோ ஆடியோ ஒழுங்கா கேட்க மாட்டேங்குது, செவிட்டு போய் ஆடியோ கேட்கலையும், ஆடியோ ஒழுங்கா கேட்க மாட்டேங்குது, அந்த ஆதாரம் சரியில்லை, இந்த ஆதாரம் சரியில்லை. ரெண்டாயிரம் பக்கத்துல தீர்ப்பு எழுதியிருக்கிறாங்க. தீர்ப்பு மட்டும் ரெண்டாயிரம் பக்கம். அப்ப ரெண்டாயிரம் பக்கம் படிச்சு பார்த்தாலும் சாரம்சம் என்னதுதான், ஆதாரம் இல்லை. அப்ப இவர்கள் எந்த ஆதாரத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்பதை நாம யோசித்து பார்க்கணும். இதுல இந்திய மக்கள் மிகப்பெரிய அளவுல வேதனை கொள்வது எது? பிறமத மக்கள் பேஸ்புக் ட்விட்டரை பாருங்க, நீங்க திட்டுறான், தன்னுடைய மனக்குறையெல்லாம் அள்ளி கொட்டுறான். இந்த மசூதி இடிக்கப்பட்டதை என் கண் கொண்டு பார்த்தேன், என் வீட்டில இருந்து பார்த்தேன், தொலைக்காட்சியில பார்த்தேன், எனக்கே அதுல பல முகங்கள் தெரியுது, பல குரல்களை கேட்க முடிகிறது, பல தலைவர்களின் குரல்கள், அவர்கள் பின்னால் இருந்து கட்டளை போடக்கூடிய குரல்களை கேட்க முடிகிறது. எவ்வளவு பெரிய நீதிமான்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இருபத்தி எட்டு வருட காலத்தை எடுத்ததற்கு பிறகும் அதுல ஒரு ஆதாரமும் இல்லையா? அப்ப என்ன, ஒருத்தன் கூட குற்றவாளி இல்லையா? நாற்பத்தி ஒன்பது பேர் மேல குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட நிலையில ஒருவர் கூட குற்றவாளி இல்லைன்னு சொன்னா இப்ப பாபர் மசூதி தானா இடிஞ்சு விழுந்துச்சா? இவங்க கூட்டமா போகும்போது அதிர்வு தாங்காம கீழே விழுந்துருச்சா? நிலநடுக்கத்துல இடிஞ்சு விழுந்துருச்சா? கனமழையில இடிஞ்சு விழுந்துருச்சா? என்ன நடந்துச்சு? மசூதி இடிக்கப்பட்டதுங்கிற ஒரு குற்றவாளி கூட உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால், இந்த சிபிஐயா இருக்கட்டும், நீதித்துறையாக இருக்கட்டும், இருபத்தி எட்டு வருஷம் டைம் எடுத்தாச்சு. இத்தனை வருட காலம் எடுத்ததற்கு பிறகும் ஒருத்தன் கூட இந்த வழக்குல குற்றவாளி இல்லை என்று சொன்னால் சிபிஐன்னு ஒண்ணு நமக்கு தேவையா? இனிமே எவனாவது கேட்க முடியுமா? பொதுவா ஒரு கிரைம், ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா காவல்துறை விசாரிக்கும். அதுல திருப்தி இல்லைன்னு ஒரு நிலை வரும்போதுதான் சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வரும். அதுலேயும் திருப்தி இல்லைங்கிற நிலை வரும்போதுதான் இதை சிபிஐ கைமாற்றி சிபிஐ விசாரிக்க வேண்டும்னு சொல்லுவோம். இந்தியாவில் அதிகபட்ச அதிகாரம் கொண்ட புலனாய்வு செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக சிபிஐ அறியப்பட்டிருக்கிற வேளையில அந்த சிபிஐக்கு இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறமும் ஒன்னும் முடியலன்னு சொன்னா அப்ப அந்த சிபிஐங்கிற அமைப்பு எதுக்கு? இனிமே எவனாவது கேட்க முடியுமா? இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும்னு எவனும் கேட்ட செருப்பால் அடிக்கணும். எதுக்கு சிபிஐ? உனக்கு எதுக்கு சம்பளம்? நீதிமன்றம் நீதிமன்றம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். தெளிவா புரிந்து கொள்ளுங்கள் பிரமத அன்பர்கள், காவல்துறை அன்பர்கள், நாங்கள் இங்கே வந்து நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நீதித்துறை எங்களுக்கு நீதி அளிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து அல்ல. தெளிவா நாங்க முடிவுக்கு வந்துட்டோம். இனிமேல் எங்களுடைய பொருளாதாரத்திற்கு ஒரு இழப்பு என்று சொன்னால், எங்கள் வழிபாட்டு தலத்திற்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நீதித்துறையின் படியேறி வந்து நிற்க மாட்டோம்.
காசி மதுரா பாக்கியன்னு சொல்லிக்கிட்டு எவனும் வந்தா அவனை எப்படி கவனிக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். காவல்துறையை கூப்பிட மாட்டோம், நீதிமன்றத்துக்கு போக மாட்டோம், வரமாட்டோம். எங்க மசூதியை, எங்க வழிபாட்டு உரிமையை, எங்க வழிபாட்டு தளத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். இதை எங்க அளவோடு நிறுத்த மாட்டோம். தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணுவோம். நீதிமன்றத்துக்கு போ, உங்களுக்குள்ள குடுக்கல் வாங்கல் பிரச்சனையா, தயவு செஞ்சு நீதிமன்றத்துக்கு போகாத. உன் கடையை இடிச்சு போட்டு அதை வீடியோ எடுப்பாங்க, தொலைக்காட்சியில லைவ் பண்ணுவானுங்க, உன்னையும் இடிப்பானுங்க, உன்னையும் கொல்லுவானுங்க. இருபத்தெட்டு வருஷங்க பிறகு, இருபத்தெட்டு வருஷம் கழிச்சதுக்கு பிறகு சொல்வார்கள், உன் கடை இடிக்கப்பட்டது என்பது திட்டமிட்டு இடிக்கப்படலை, அதுக்கு ஆதாரம் இல்லை. இதை உங்க விஷயத்துல சொன்னா ஏத்துக்குவீங்களா? இந்த தீர்ப்பை அளித்த எஸ்பி யாதவ் அவரை ஒருத்த பைக்ல ஏத்தி கொன்னுட்டான்னு வைங்க, கார்ல போய்கிட்டு இருக்கும் போது இடிச்சிட்டான், அவருடைய வீட்டை இடித்து தகர்த்து விட்டான். ஏன்டா இப்படி செஞ்சேன்னு கேட்கும் போது நான் திட்டமிட்டு செய்யலைங்கிறான். திட்டமிட்டு செய்யலைங்க, செஞ்சா அப்படி சொல்லிட்டா விட்டுருவீங்களா? திட்டமிட்டோ திட்டமிடா திட்டமிடாமலையோ செய்த செயலுக்கான தண்டனை என்ன, குற்றம் என்ன, அதை பார்க்க மாட்டீங்களா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு அநியாயமாக இந்த காவல்துறையை நம்ம நம்ப மாட்டோம் சொல்வதற்குரிய காரணம் என்ன? இவங்கெல்லாம் எளிய மக்களின் பக்கத்துல இருக்க மாட்டாங்க. சில நல்லவர்கள் இருக்கலாம். அதிகமாக இப்ப இருக்கக்கூடிய காவல்துறை பிற மாநிலங்கள்ல அதன் தொடர்ச்சியாக தமிழகத்திலேயும் அதன் நீட்சி வந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நாம் காவல்துறையை சந்தேகிக்க முடியாது என்றாலும் கூட காவல்துறை காவித்துறையாக மாறக்கூடிய போக்கு தமிழகத்தில் ஆரம்பிக்கின்றது. பள்ளிவாசல் இடிக்க வந்த லட்சக்கணக்கான மக்கள் மசூதியை இடிக்க வந்த நேரத்தில் காவல்துறையில் உள்ளவன் என்ன பண்ணா, கோவிலுக்கு உட்கார்ந்து பஜனை பாட போயிட்டான். புள்ளி விவரங்கள் இருக்கு, ஆதாரங்கள் இருக்கிறது. கோவிலுக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு ஆயுதங்கள் துப்பாக்கிகள் எல்லாம் ஓரமாக வைத்துவிட்டு கழுத்தில் மாலை போட்டுவிட்டு பஜனை பாடிக்கொண்டிருந்தார்கள் இந்த காவல்துறையை சார்ந்தவர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க ஒதுக்கிக்கிறோம், நீ பண்றதை பண்ணு, அதானே. ஒண்ணு வேண்டாம், குறைந்தபட்சம் வானத்தை நோக்கி சுட்டிருந்தால் கூட அங்கே திரண்டு இருக்கிற கும்பல் ஓடி போயிருக்குமா இல்லையா? பள்ளிவாசல் காப்பாற்றப்பட்டிருக்குமா இல்லையா? நீதித்துறையின் நேர்மை காப்பாற்றப்பட்டிருக்குமா இல்லையா? இந்திய அரசியல் சட்ட சாசனத்தினுடைய களங்கமில்லாத தன்மை பாதுகாக்கப்பட்டிருக்குமா இல்லையா? செய்தார்களா? அது செய்ய மாட்டாங்க. தூத்துக்குடியில் என்ன பண்ணாங்க? போராட வந்த, ஆர்ப்பாட்டம் செய்ய வந்த போராட்டக்காரர்கள், அப்பாவி மக்களை, மீனவர்களை, எளிய மக்களை போராடுனான்னு சொல்லி சுட்டு கொன்னான். பதினோரு பேரை சுட்டு கொன்னான் இந்த காவல்துறை. அப்ப விளங்குதா இவர்களுடைய ஆயுதம் யாரை நோக்கி போகிறது? வறியவர்களை நோக்கி செல்லும், எளியவர்களை நோக்கி செல்லும். இவர்கள் அதிகாரத்திற்கு ஜால்ரா போடக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆதாரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இவங்க செஞ்ச எல்லாத்துக்கும் ஆதாரம் இருந்துச்சா? அப்சல் குருவை தூக்குல போட்டியே ரெண்டாயிரத்தி பதிமூணுல. எதுக்கு தூக்குல போட்டேன்? பாராளுமன்றத்தை தாக்கிட்டான். என்னப்பா ஆதாரம்? ஆதாரம் எதுவுமே இல்லை. அப்புறம் எப்படி நீ தூக்குல போடுற? கூட்டு மனசாட்சி. அப்ப கூட்டு பொரியல் அவியல் எல்லாமே வந்துடும். முஸ்லிமா இருந்தான்னா அப்ப என்ன கூட்டு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல. யாருடைய கூட்டு மனசாட்சி? இந்தியாவினுடைய கூட்டு மனசாட்சி சொல்கிறது இவன் தான் குற்றவாளி. யாரு? அப்சல் குரு தான் பாராளுமன்றத்தை தாக்குனாங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை. ஒரு ஆதாரத்தையும் திரட்டுவதற்கு இவர்களுக்கு வக்கில்லை, வகை இல்லை. ஆனா அவனை தூக்குல போட்டாகணும். முஸ்லிமா இருக்கிறான்ல, அவன் தான் குற்றவாளி ஆக்கி அவனை தூக்கில் போட வேண்டிய காரியத்தை செய்தார்கள். என்ன பேர்ல? அவன் அவன் குற்றம் பண்ணியிருந்தா நீ தூக்கில போடு. தப்பு பண்ண எவனா இருந்தாலும் அவனுக்கு சார்பா பேச வேண்டிய வேலை எங்களுக்கு இல்லை. ஆனால் நீங்கள் சொன்னது ஆதாரம் இல்லை, ஆனால் கூட்டு மனசாட்சியின் பேரில் அவனை தூக்கில் ஏற்றுகிறோம் என்று தூக்கில் ஏற்றினீர்களே. குறைந்தபட்சம் ஒரு சில மக்கள் உங்களிடத்தில் எதிர்பார்த்தது என்ன? ஒரு ஒரு பேச்சுக்கு இவங்க தான் இடிச்சாங்கிறதுக்கு ஆதாரம் இல்லைன்னா கூட ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கூட்டு மனசாட்சி இப்ப என்ன சொல்லுது? அத்வானி தான் இடிச்சான்னு சொல்லலையா? முரளி மனோகர் ஜோஷி தான் இடித்தான் என்று கூட்டு மனசாட்சி சொல்லலையா? அப்ப பிஜேபி வகைராக்கள் சங் பரிவார கும்பல் என்று சொன்னால் இப்ப அந்த கூட்டு மனசாட்சி வேலை செய்ய மாட்டேங்குது பாருங்க. இப்ப கூட்டு மனசாட்சி வராது. இதுதான் இவர்களுடைய வேலையாக இருக்கிறது. நீதி முன்னாள் நீதிபதிகளை காரி துப்புறாங்க. ஓய்வு பெற்ற நீதிபதி, எந்த கமிஷன், எந்த நீதிபதியினுடைய பேர்ல இவர்கள் கமிஷன் அமைத்தார்களோ அந்த லிபரஹான் என்கிற முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி அவர் சொல்றாரு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அவ்வளவு ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டிருந்தும் கூட இவர்கள் எந்த ஆதாரமும் இல்லை என்று சொல்வது அப்பட்டமாக இருக்கிறது, அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குன்னு சொல்றாரு. அது மாத்திரமில்லை, தமிழகத்தை சார்ந்த ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதி ஹரி பரந்தாமன் அவர் சொல்கிறார், அதை திட்டமிடப்படலைங்கிறீங்களே, மண்வெட்டி கொண்டு போறாங்களே, எதுக்கு மண்வெட்டி? இடித்து முடித்ததற்கு பிறகு அந்த தளத்தை சமப்படுத்துவதற்கு தானே கொண்டு போனாங்க, அப்படி திட்டமிட்டதாக தெரியவில்லையா என்று அவரு கொதிக்கிறாரு. இப்படி ஏராளமான அநீதி இந்த பாபர் மசூதி தொடர்பில் நமக்கு நடைபெற்றிருக்கிறது. ஒன்றை மாத்திரம் நம்ம தெளிவாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம நம்முடைய உள்ளத்துல இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்ளணும். இவர்கள் இந்தியாவினுடைய முழு அதிகாரமும் தங்கள் கைக்கு வந்துவிட்டது என்கிற பேர்ல நமக்கு அச்சம் காட்டுறாங்க. இதெல்லாம் பூச்சாண்டி காட்டுறதுதான். பாத்தியா, உனக்குன்னு ஒரு பள்ளிவாசல் இருந்துச்சுல்ல, நீ பார்க்க நான் இடிச்சேனா, அந்த இடத்துல கோயிலை கட்ட போறேனா, அந்த இடம் இல்லைன்னு உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுனா, இப்ப அந்த குற்ற அந்த பாபர் மசூதி யாரெல்லாம் இடிச்சாங்களோ அவங்கெல்லாம் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி நீதிமன்றத்தின் போய் வாயினாலேயே சொல்ல வச்சனா பாத்துக்க. இப்படித்தானே இருக்கணும். இந்தியாவுல முஸ்லிமான இருக்கிறதா இருந்தா எங்களுக்கு அடிபணிஞ்சு இருக்கு, அதிகாரம் எங்க கிட்ட இருக்கு, நாங்க நினைச்சதுதான் சட்டம். எங்களுக்கு அடிபணிந்து வாழ்வதாக இருந்தால் இந்தியாவில் வாழ், இல்லை என்றால் இந்த நாட்டை விட்டு செல் என்கிற ஒரு செய்தியை மறைமுகமாக பாபர் மசூதி என்கிற அந்த அடையாளத்தின் பின்னணியில் நமக்கு சொல்ல முன் வருகிறார்கள். நாம தெளிவா சொல்லணும். எங்களை பூச்சாண்டி கட்ட பாக்குறியா? உனக்கு அடிபணியணுமா? நீ இந்த பள்ளிவாசல் வேறு எந்த பள்ளிவாசலை காட்டி எங்களை பயமுறுத்தினாலும் சரி, அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவனுக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம். உன் அதிகாரத்துக்கெல்லாம் நாங்கள் அடிபணிய மாட்டோம். உன் ஆயுதங்களுக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம். உன் ராணுவ படையை கண்டு நாங்கள் அஞ்ச மாட்டோம். உன் துப்பாக்கி தோட்டாக்களை கண்டு நாங்கள் பின்வாங்க மாட்டோம். இப்போ கூட எங்களுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதியா தந்தீங்க, இதுக்கு அனுமதி உண்டா? கொரோனா கொரோனா நாங்க கூட நின்னுறாதீங்க, இப்படி ஒட்டினா கொரோனா வந்துடும், தொட்டா கொரோனா, மூச்சு விட்டா கொரோனான்னு பயம் காட்டினாங்க. அப்படி பயம் காட்டின நோய் இருக்கு, பாதிப்பு இருக்கு. அது இவர்கள் சொல்வது கொஞ்சம் பாதிப்பு இருக்குன்னா அதிகமா இவங்க பயம் காட்டுறதுதான். எதுக்கு? எவனும் தெருவுக்கு வந்துடக்கூடாது, போராடிடக்கூடாது. இந்த தன்மையிலையும் சில பேர் கேட்கறாங்க, எடப்பாடி ஒண்ணுமே சொல்லலையே, அவர் பெரிய மேதை, அவர் வேற இதுல கருத்து சொல்லணுமா? அவர் ஒண்ணுமே அறிக்கை கொடுக்கல. ஒரு சில பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க, முஸ்லிம்கள் ஒரு சில பேர், எடப்பாடி இதுக்கு எதுவுமே அறிவு கருத்து சொல்லவே இல்லையே, ஒரு பெரிய அறிவு ஜீவி, பெரிய அறிவு மேதை, இன்னுமாடா எடப்பாடியை நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க? அவன் பக்கா சங்கிங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. அதிமுகங்கிறது வெறும் பேரு, உண்மையில் அதனுடைய பின்னணியில பிஜேபி தான். அதிமுக வேற பிஜேபி வேற இல்லைன்னு ஆயிப்போச்சு. அப்ப பிஜேபி கார அறிக்கை கொடுப்பானா? மோடிட்ட இருந்து நீ அறிவிப்பு எதிர்பார்க்க முடியுமா? அமித்ஷாட்ட இருந்து ஒரு அறிவிப்பு நீ எதிர்பார்க்க முடியுமா? பிறகு தேவையில்லாம எடப்பாட்டி இருந்து அறிவிப்பு எதிர்பார்த்து உன் காலத்தை வீணாக்குறேன். இப்படி எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப தெளிவாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், இந்த தேசம், இந்த நாடு இந்திய முஸ்லிம்கள் எங்கள் முன்னோர்கள் கட்டி காப்பாற்றிய நாடு. நீங்கள் என்னதான் பூச்சாண்டி காட்டினாலும் சரி, இப்போ உங்க கையில் அதிகாரம் இருக்குன்னு சொல்லி ஆட்டம் போடுறீங்க. இந்த பாபர் மசூதி இதில் எங்களுக்கு நீங்கள் செய்திருக்கிற அநீதி இது அல்லாமல் தொடர்ந்து இந்த நாட்டில் சிறுபான்மையின மக்களுக்கு, கிறிஸ்தவ மக்களுக்கு, தலித்து மக்களுக்கு நீங்கள் செய்திருக்கிற அத்துணை அநியாயங்களுக்கும் சேர்த்து தமிழகத்தில் எதிர்வருகிற சட்டமன்ற தேர்தலில் தக்க பதிலடி உங்களுக்கு கொடுப்போம். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் தேர்தல் நடைபெற்றாலும் அதில் இந்த பாபர் மசூதியினுடைய வழக்கின் பிரதிபலிப்பு இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹுர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.